ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா
கைப்புள்ள.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
Welcome to great Kirikalan magic show.
Tamizhaga Vetri கழகத்தினுடைய
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
டேய், இவன் ஐஸ் எங்க வந்தான்?
இவர்தான் நம்ம டிரைவர்.
என்னது டிரைவரா?
தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் தோழர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள்.
யாரா இவன்? கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்ஸ் இல்லாம இருக்கான்.
தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.
உங்க அம்மா புண்டை ஆட்டோ புண்டை உங்க அம்மா புண்டை சுனியாடி.
சூழ்ச்சினா என்னன்னே தெரியாத நம்மளுடைய கட்சி
என்று போட்டப்படும்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
நலத்தட்ட இயக்கங்களாகவே மக்களோட இருந்து இதை வழிநடத்தி இன்றைக்கு
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
தன்னுடைய அமைதியின் மூலமாக தமிழகத்தில் முதல் முறையாக ஒரு மௌன புரட்சியை உருவாக்கி.
ஏண்டா ஏதோ யதார்த்தமா
பயத்துல ஒரு மாசமா பனையூர்லயே கழிஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கு போய் எனக்கு
மௌன புரட்சின்னு எல்லாம் சொல்றீங்களேடா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ஆயிரத்தி இருபத்தி ஆறின் இந்த சூழ்ச்சியை தூக்கி எறியக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து
வாங்கம்மா.
போ போ போ. ம் ம்
பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
நீ எப்படி கட்சியை காப்பாத்துவ? அந்த புஸ்ஸி ஆனந்த் எப்படி பொறுப்பாளரே காப்பாத்துறதுக்கு உனக்கு துப்பு இல்ல, பயந்து ஓடிட்டீங்க. உன் தலைவன் ஓடுனதுனால நீ ஓடி போய் ஒளிஞ்சுக்கின. எல்லாரும் தலைமறைவு, யாருமே எல்லாம் ஸ்டாண்டு, எல்லாம் பயந்தாங்கோலி பசங்க. நீ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு வந்து கேலி குத்து யாரு பண்றது?
உடனடியா அங்கிருந்து எஸ்கேப் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு பொது வாழ்க்கையில் இன்னும் போதிய அனுபவம் இல்லைங்கிறது தான்.
ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட தெரிவிக்கிறேன். இன்னைக்கு செய்தியாளர் அங்க கேட்கறாங்க விமான நிலையத்துல, அப்படியே கண்டுதான் போறாரு.
அரசியல் கட்சியை உருவாக்கி மக்களிடம் போய் ஒரு பிரச்சாரம் பண்றார். முழுவதுமாக மே மாசம் தன்னுடைய பணியிலிருந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன், இந்தியாவிலே நம்பர் ஒன்.
ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்.
நான் நம்பர் ஒன்னா? டுபாக்கூர்னா என்னடா?
பயத்துல பனையூர்லயே பதுங்கி கிடக்குறீங்க பாத்தீங்களா?
அதுக்கு பிறகுதான் டுபாக்கூர்.
டேய் டேய் உன்னைய டேய் ராஸ்கல், ரொம்ப நக்கல் வராயாவே.
எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை?
ஸ்டேட் எலெக்ஷன் நடந்துச்சுல, நீங்கள் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. சைக்கிளை ஏன் எடுத்துகிட்டு போனீங்க? எனிதிங் அதில் இப்படி, அதாவது உள்ள இந்த முறை சொல்ல வராரு, அது சொல்ல வராரு, ஏதாவது சொல்ல வராரா அப்படிங்கிறது தான். இதை நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம்.
அது ஒன்றும் இல்லைப்பா, அது வீட்டுக்கு பின்னாடியே அந்த ஸ்கூல், அந்த ஓட்டிங் போத்து அப்படியே கீழே வந்து சைக்கிள் நின்றுட்டு இருந்தது. என் பையன் ஞாபகம் வந்தது. சரி ஓகே சைக்கிளில் போகலான்ட்டு போனேன். அவ்வளோதான் இதுக்கான ஃப்ளாஷ்பேக்கு.
கேட்டுக்க.
தெரியாது உங்களுக்கு தெரியாது. திருவாரூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, நாகப்பட்டினத்துல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, திருவாரூர் திருச்சியில எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அரியலூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு உங்களுக்கு தெரியாது.
ஏயா கத்துற?
காலங்கலிகாலம் ஆயி போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா?
என்ன ரவுடியில கூட்டி கொண்டாந்து மிரட்டியா?
அட ஏன்டா பயப்படுற? அவன் வாயால தெரியாதனமா நம்மள ரவுடி பண்ணிட்டு அப்புறம் என்ன?
ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு. யாருக்கிட்ட? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
ஆறு மாதத்தில் ரவுடியாவது
எப்படி ஆலோசனை சொல்கிறார்
அடவு அர்ஜுனா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்பொழுது உங்களுக்கெல்லாம்
ஆறு மாதத்தில் ரவுடியாவது
எப்படி என்பது பற்றி நமது அண்ணன் திரு உரையாற்றுவார்.
அடவு அர்ஜுனா
சொல்றான் ஒரு இடத்துல அந்த வளர்ந்து கட்டவன் இருபத்தாறுல இவங்க வந்த உடனே செந்தில் பாலாஜி ரவுடியா கொஞ்சம் இருங்கடா, நாங்கள் ஆறு மாசத்துல வருவோம்னா என்ன அர்த்தம்? நாங்கள் வந்து ரவுடித்தனம் பண்ணுவோம்.
சும்மா விட்டவன எங்க
ஆறு மாசத்துல நாங்கள் ரவுடி ஆவோம். இதே செந்தில் பாலாஜி மாதிரி நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம். சூப்பரா சூப்பர்
சூப்பர்.
முப்பது நாள் அண்ணன் அமைதியா இருக்கான்னு பாத்துட்டு இருக்கீங்களா?
அண்ணா தெரியல பத்மபா ரவி நாலு பேர் போடுறாரு.
யாரு? பாத்துரா எய்ட்ஸ் ஈஸ் வரப்போது, டாக்டர் கொண்டு போய் செக் பண்றா.
நாலு பேர் போத்தளிக்கிறாரு.
இவன் டம்மி தான் போட்டுருக்கு.
பெண்ணும் ஆணும் எங்க வேணாலும் போகணுங்கிற சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாத்த வேண்டாம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பெண்ணும் ஆணும் எங்க வேணாலும் போகணுங்கிற சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாத்த வர்றா.
எப்படி
இந்த மாதிரி
அரசியல் இது. உங்களோட கேவலமான வார்த்தைகள் எங்களுக்கு பேச தெரியுமா? ஆனா நீங்க தலைவர் அதுக்கான பயிற்சி எங்களுக்கு கொடுத்தது இல்ல.
என்கிட்ட என்கிட்ட இதை வேற வேற எதுவுமே இல்லை. உனக்கு கூலுன்னு சொல்லிக்க ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ரோபோட் குஞ்சு ஆம்பளை ஆகணும்னா மாட்டிக்க.
ஆ, ரெண்டு நாள்ல கடந்துட்டு போயிருக்கலாம். அதை ஏன் முப்பது நாள் வரைக்கும் அமைதியா இருக்கீங்க? என் உறவுகள், என் குடும்பம், எங்க அம்மா எங்க அக்கா செத்தா நான் முப்பது நாள் வீட்டை தான்டா இருப்பேன். முட்டா பசங்களா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆள் எப்படி சிரிக்கிறான் பாருங்க, பாத்தீங்களா? அமிதாப் பச்சன் மாதிரி சிரிக்கிறான் பாருங்க.
அன்னைக்கு எங்க தலைவர் மேல நைட் ஃபுல்லா விமர்சனம், அவர் ஓட்டாரு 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 அப்படின்னு.
போடா போட்ட, போடா போட்ட, போடா போட்ட.
வாக்குமூலம் கொடுக்க போறீங்களா? ஆமா. போலீஸுக்கு பயந்து வாக்குமூலம் கொடுக்குறீங்களா? இல்ல.
தவெக கொல்லும் நீதி வெல்லும். நாற்பத்தி உயிர் நாற்பத்தி ஒரு உயிர்களை கொன்ற vijay.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தலைவா நல்லா இருக்கியா? தொட்டு பார்க்கணும் ஆசை தலைவா, யாரும் விட மாட்டேங்கிறாங்க தலைவா. நீ நல்லா இருந்தா போதும் தலைவா. தலைவா கை கொடு தலைவா, தலைவா கை கொடு தலைவா, தலைவா.
இன்னொரு நெப்போ கிட்ட ஒன்று வரும் காலையில துபாயில இருந்து கிளம்பி.
நெப்போ கிட்டு யார்? Nepo kid S A Chandrasekhar production company நடத்தலைன்னா, our direction பண்ணலைன்னா நீ படத்துக்கே வந்திருக்க முடியாது. சஞ்சீவ்னு ஒரு ஆள் சுத்துறாரு பாத்தீங்களா, குட்டி தளபதி, அந்த சின்னத்திரை தலைவலி. அந்த மாதிரி நீ ஏதோ ஒரு சின்னத்திரை தலைவலியா சுத்திட்டு இருந்திருப்ப.
ஒரு ஒரு மணி நேரம் கூட ஹாஸ்பிட்டல் இல்ல. அந்த மக்களோட நமக்கு அந்த ரைட்ஸ் இருந்துச்சா, நமக்கு அந்த அதிகாரம் இருந்தா, அந்த மக்களோட கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம இருந்திருப்போம்.
கிடிச்ச
ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குறேன், அசிங்கப்படுத்திட்டீங்களா?
அந்த அந்த உயிரை எடுத்து கொண்டு போய் சமாதானம் பண்ற வரைக்கும், சமாதி கொடுக்குற வரைக்கும் இருந்திருப்போம்.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு.
கரூருக்கு முன் கரூருக்கு அப்புறம்னு சொல்லலாம். இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் தலைவர் இங்க வந்து பார்த்தாரு.
எது என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
vijay வந்து செய்தியாளர்களை நேரடியா சந்திக்காம இருக்காரு, அது என்ன காரணம்? இன்னைக்கு முதற்கொண்டு பொதுக்குழு நடந்திருக்கு, தலைவர்கள் யாருமே வந்து பத்திரிகைகளை சந்திச்சு பேசல. ஏன் செய்தியாளர்கள் சந்திக்கிறத அவர் தவிர்க்கிறார்?
செய்தியாளர்கள் ஏன் சந்திக்கணும்?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உங்க vijay, உங்க vijay, உயிரென்ன வரனா. உங்க vijay, உங்க vijay, எளியவன் குரல்னா. நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கிங் காணா.